வாக்களிங்கள் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
எனக்கு நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்க. எம்எல்ஏவும் நான் ஓட்டு போட்டீங்க, எல்லாம் ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சு போட்டீங்க. ஹாஸ்பிட்டல் எந்த நான்? ஆமாம் ஆமாம், ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ ஓட்டை போட்டீங்க. எதுவும் நல்லா ஒரு ஆயிரம் எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு ஓட்டில் ஜெயிக்க வச்சு ஒரே ஓட்டுனாலும் ஜெயிச்சு ஜெயிச்ச எம்எல்ஏ தானே ஜெயிக்க வச்சிட்டீங்க. ஆனால் அதே போல் நம்ம கிருஷ்ணகிரி நாடா சட்டமன்ற தொகுதியில் நிறைய வாக்குகள் அளித்தர வேண்டும். மற்ற இடத்துல நான் கேட்கணும். ஏன்னா என்ன நான் என் சட்டமன்ற தொகுதியில் நான் அதிகமாக வாக்கு வாங்கி கொடுத்தாதான் எனக்கு பெருமை. அதெல்லாம் வந்திருக்கின்ற நம்ம கட்சி சேர்ந்தவங்க, தோழமை கட்சிக்காரங்க, பொதுமக்களிடத்துல சொல்லி காலை பிடிக்கிறியோ கையை பிடிக்கிறியோ பிடிச்சி ஓட்டை வாங்கி இந்த வார்டில் இந்த பூத்து எத்தனை பூத்து உங்களுக்கு? ஆறு பூத்துலேயே லீடிங் காமிக்கணும். இல்லைன்னா நான் உங்க வீட்டுல இருந்து உட்காந்துக்குவேன். நான் ஜாக்கிரதையெல்லாம் போட்டு ஓட்டு போடுங்க, ரெட்டைலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு ஒரே ரெண்டு நிமிஷம் நீ கேளப்பா, நான் கேட்டது போ, நீ கேளு. நான் ரெண்டு மூணு முறை கேட்டேன். நான் முஸ்லீம் சகோதரர்கள் எங்களுக்கு ஆதரவாகிறாங்க. முஸ்லீம்ஸ் கிட்ட ஓட்டு வாங்கினா எனக்கு தெரியும், எப்படி காலை பிடிப்பேன், எப்படி வந்து கேட்பேன், எப்படி அவங்களுக்கு செய்ய வேண்டியது செய்வேன். அதனால பாய் நீ வந்து நிறைய நல்லா வேலை செய்ய சொல்லணும். எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் நம்ம. என்ன சொல்லுங்க பாய். ஆ?